போட்டோ பாத்துருங்க, அப்புறம் வீடியோ கேமரா பின்னாடி இருக்கு.
அப்போ ஏதாவது வாய் அசைச்சிக்கங்க, அப்போ தான் வீடியோன்னு தெரியும்.
என்னுடைய ராமர் படத்தினுடைய குழுக்களை மனமாற வாழ்த்த வந்திருக்கும் எங்களுடைய senior sir actor Thiagarajan sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள்.
அதாவது கவிதா வந்து என்கிட்ட வந்தப்போ சின்ன பொண்ணு, நான் அதுக்கிட்ட இருந்த துடிப்பு, அதனுடைய ஸ்பீட், அதாவது சுறுசுறுப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வேறு லெவலுக்கு போக வேண்டிய ஆள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிறது உண்டு. அதுக்கப்புறம் அது ஒவ்வொரு துறையாக மாறி பத்திரிகையாளராகி, தொகுப்பாளராகி, சென்சார் போர்டு மெம்பராகி, இன்னைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளராக வந்து நிற்கிறது வந்து ஒரு ஃபாதர் லெவலில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். கங்க்ராச்சுலேஷன் கவிதா. இது வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம். இந்த ட்ரெய்லரை பார்த்தோம், very impressive. Impress film makers ஒரு இம்ப்ரெசிவான ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க. நல்ல கேமரா, நல்ல எடிட்டிங், நல்ல மியூசிக், நடித்த சத்யா, இவங்க கூட நடித்த எல்லாரும், இவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இதில் வந்து இந்த படத்தை வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரிலீஸ் பண்ணுறான்னு சொன்னாங்க. அவர் நார்மலாக வந்து எல்லா படத்தையும் வாங்கி ரிலீஸ் பண்ண மாட்டார். அந்த படத்தில் ஏதாவது கண்டென்ட் இருக்கணும், இல்லாத விஷயம் இருக்கணும், வியாபார ரீதியாக அது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு தோணுனா மட்டும்தான் அந்த படத்தை பண்ணுவார். அந்த லெவலில் இந்த படத்தை அவர் பண்ணியிருக்காருன்னா அந்த படத்தில் வந்து கண்டென்ட் அதை வந்து விரும்பி அவர் ரிலீஸ் பண்ணுறாரு. அவர் நினச்ச மாதிரியே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். கவிதா வந்து கண்டினியூஸாக படங்கள் பண்ணணும். நிறைய பேர் கவிதா சொன்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு, சின்ன தயாரிப்பாளருக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து நல்ல எண்ணம். தானு சார் இருக்கார் இங்கே, நிறைய சின்ன ப்ரொடியூசர்ஸ்க்கெலாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறவர். கவிதாவுக்கு சின்ன வயசில் நிறைய படங்களுக்கு தொகுப்பாளராக சான்ஸ் கொடுத்தவர். அதே மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் டைரக்டர் ஆக்டர் யாருன்னா பாக்கியராஜ் சார். நாங்கள்லாம் சின்ன வயசில் அவருடைய படங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனது உண்டு. அவங்கெல்லாம் இங்கே வந்து கவிதாவுக்கு வாழ்த்த வந்திருக்காங்கன்னா கவிதா மேலே உள்ள ஒரு பிரியம். அதே மாதிரி அம்பிகா, அடுத்தது ரம்பா, இவங்கெல்லாம் வந்து கவிதாவோட ட்ராவல் பண்ண நல்ல நல்ல உள்ளங்கள். இவங்களுக்கெல்லாம் நான் thanks சொல்லிக்கிறேன். கவிதா மேலும் மேலும் நிறைய படங்கள் எடுத்து நல்ல கதைகளை சின்ன படமாகவே எடுக்கட்டும், பெரிய படங்கள் எடுக்க வேண்டாம். அந்த படங்களை வெற்றி அடைய செய்யறதுக்கு சக்தி இருக்கு அவர் கூடயே. அந்த சக்தியை உபயோகப்படுத்தி பெரிய படங்களாக்குங்க. அப்புறம் நீங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பத்திரிகை உலகம். அவங்க உங்களை கைவிட்டுற மாட்டாங்க. நல்லா இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நல்லா இருக்குன்னு எழுதுறவங்க.
இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது.
சொல்லிட்டு டம்மிக்கு ரெண்டு அக்யூஸ்ட் புருஷன் வந்து உட்கார வச்சிருக்கோம், அவனுக்கும் பாவம் கால் வலிக்கும், அவனை கூப்பிட்டு ஓரமா வைங்கன்னு சொல்லி பெயில் கொடுத்த நடிகை அம்பிகா மேம் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கூறி வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது வந்து அவங்க அந்த பசங்க அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது பாவம்னு முதல்ல சொன்னதே பாக்யராஜ் சார் தான். ஆமா, பாவங்க அங்கே உட்காந்துட்டு எதுக்கு கால் வலிக்க போகுதுன்னு. அப்புறம் நான் நினைச்சேன், சரி அப்ப அவங்க சொன்னாங்க அந்த கேரக்டர் மேல இருக்கிற அந்த ஆர்வத்துல உட்காந்துட்டு இருக்காங்கன்னு, கால் வலிச்ச போகுதுப்பா. எனவே இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு ஃபர்ஸ்ட் கவிதாவுக்கு நான் நன்றி சொல்றேன். பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. நிறைய பேர் எத்தனையோ வருஷமா எத்தனையோ வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களெல்லாம் இங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு எழுதுறவங்க இருந்தாலும் ஆஹ் எனக்கு பிடிச்ச நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அதில் ஒருத்தங்க கவிதா. அதுலேயும் பீயிங் லேடி அவங்க வந்து சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன படமா எனக்கு தெரியல. அதாவது பெரிய படத்துல செலவு பண்ண வேண்டிய காசை கம்மி பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி இந்த படத்தை பெருசா மாத்துறோம். So it's not a small film, it's a big thing. அவர் தியாக சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய நிறைய படங்கள் அவங்க பண்ணணும். படங்கள் ஹிட் ஆகணும், ஹிட் ஆகும். இதுல வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு பிடிச்ச ஒரு டயலாக் அது இருந்தது. நான் அன்னைக்கே நான் கவிதா கிட்ட சொன்னேன், இருக்கிறவங்க எல்லாமே கெட்டவங்க தான். அது முடிச்சுட்டு ரெண்டு ரகம், ஒண்ணு வந்து மாட்டிக்கிறவங்க, ஒண்ணு வந்து மாட்டிக்காதவங்க. எனக்கு அந்த டயலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாம இதுல பண்ணியிருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் அதுக்காக அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபேஸஸ் பொருத்தமா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதுல நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி ஆகணும். அதுவும் இல்லாம வெற்றிகரமான ஒரு வழிக்கு கொண்டு போக வேண்டியது உங்க நண்பர்கள், பத்திரிகையாளர்கள். நினைவுகள் சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஷூட்டிங் வந்து கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது நான் தமிழ் பேச ஆரம்பிச்சோன்னே தமிழ் பேசுறேன், ஓகே. அப்புறம் கொஞ்ச நேரம் நான் டைரக்டர் சாரே சொன்னாரு, இந்த படம் முடியும் போது ஒண்ணு நான் தமிழ் மறந்துடுவேன், இல்லை நான் நல்லா மலையாளம் பேசுவேன் அப்படின்னு சொன்னது அந்த ஞாபகம் எனக்கு இருக்கு. அப்புறம் வந்து அதுல ஒரு சீன் பண்ணும்போது அந்த நைட்டு லேட்டா வருவாரு பாக்யராஜ் சாரும் கோபியும் லேட்டா வருவாங்க. வந்தோடனே இந்த வீடு வாடகைக்கு கொடுக்கும்போது உனக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது எந்த பரஞ்சு அப்படின்னுவாங்க. ஒன்பது மணிக்கு மேல டோர் திறக்க மாட்டேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லும்போது என்ன மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு பதில் வருது அப்படின்னு நான் கேட்பேன். அப்போ சார் வந்து அப்புறம் நான் சொல்ல கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொல்லாமன்னு சொல்லும்போது அவர் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த டேக்கில் நான் சொன்னேன், இதுக்கு முன்னால இருந்த மூஞ்சியே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்னு ஃபீல் வந்துட்டு நான், சார் நான் அதை சொன்னா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன். சொல்லுமா அப்படின்னாங்க. எனக்கு அது ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணேன். ஏன்னா பெரிய டைரக்டர், அந்த டைம்ல நான் வந்து மலையாளத்துல இருந்து வந்திருக்கேன், புது ஆளு, பெரிய டைரக்டர், பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க வந்து வேண்டாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு வேணும்னா சார் சொல்லியிருக்கலாம். ஆனா நான் அந்த சொன்னது அந்த டயலாக் வந்து அந்த சினிமாவில பெரிய ஒரு எல்லாரும் பேசப்படுற ஒரு சீனா மாறிடுச்சு. அந்த டைம்ல என்ன திட்டாம என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மாதவன். என்ன சார் நினைச்சிருந்தா அதெல்லாம் வேண்டாம், சொல்லி கொடுத்தா சொன்னா போதும் அப்படின்னு. பட் ரொம்ப நல்ல நினைவுகள் தான் அந்த நாட்கள். பெரிய ஹிட்டா பண்ணி கொடுத்து கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம ஷூட் பண்ணோம். பட் எனக்கு என்னோட என்ன சொல்றது கரியர்ல பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த ஒரு ஃபிலிம். இப்போவும் எங்கேயாவது போகும்போது கூட அந்த நாட்களை பத்தி தான் நிறைய பேசுறாங்களே தவிர, அதாவது வசந்தின்ற பேரு இன்னும் ஆளுங்க மனசுல இருக்கிறது only because of our great director Bhagyaraj sir.
யா கோதண்டம், நம்ம மூஞ்ச பத்தி யாராவது கிண்டல் போனா நம்ம எல்லாம் என்ன சீன் காட்டுவோம்?
சொல்லுங்கய்யா. ஆ, நம்ம மூஞ்ச பற்றி முதல்ல பேசணுமே யாருன்னா.
Note this point. Okay, ஒரு சூப்பரான ஒரு மெமரியை ஷேர் பண்ணிங்க ma'am. Thank you so much. And இப்போ நம்மளுடைய மூத்த பத்து சாரி மூத்த தயாரிப்பாளர் திரு தானு சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கூறி வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கவிதா சகோதரி வந்து எனக்கு மகள் என்று கூட சொல்லலாம். ஒரு அவருடைய தமிழ் ஆர்வம் என்னை மிகவும் மிகவும் கவர்ந்த ஒன்று. அவர் மேடையில் பேசினால் அந்த சொல் புதிதாக இருக்கும், சொல்லின் பொருள் புதிதாக இருக்கும், சொல்லின் சுவை புதிதாக இருக்கும். அப்படிப்பட்ட கவிதா இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன் என்று நேற்று முன்தினம் சொல்லும்போது தான் நான் உண்மையிலேயே நெக்குருகினேன். ஏமா இது என்கிட்ட முதல்ல சொல்லியிருந்தா ஒன்று நிறைய வருஷத்துலேருந்து ஒன்று பொருளாதாரத்தில் நிறைய மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பேனே, நீ இவ்வளோ லேட்டாக சொல்கிறியே அப்படின்னு சொன்னேன். சார், இது எனக்கு என் சகோதரன் தான் இந்த படத்தில் நடிக்கிறாரு, அதனால் நீங்கள் வந்து வாழ்த்தணும்னு சொன்னாங்க. நீ எங்கே சொன்னாலும் வரப்போகிறேன். ஒரு பெண்மணி ஒரு பத்திரிகையாளராக இருந்து கொண்டு பத்திரிகையினுடைய உரிமையாளர்களுக்கு மிகவும் பாத்தியப்பட்ட ஒரு பெண்மணியாகத்தான் நான் இந்த பெண்ணு பார்க்குறேன். தினமலர் ரமேஷ் சாரும் ஆதி மூலம் சாரும் என்கிட்ட பலமுறை இந்த பெண்மணியை தான் எனக்கு அனுப்பிச்சி வச்சு சில எண்ணங்களையும் எழுத்துக்களையும் சொல்வார்கள். அவர்கள் கோயில் திருப்பணிக்கு மிக பிரமாதமான ஒரு உற்ற துணையாக உற்றுழி உதவும் ஒரு நல்ல பெண்மணியாகத்தான் அவர் வாய்த்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார். மிக சிறப்பான ஒன்று. நான் பாக்யராஜ் சாரை உண்மையிலேயே என்றென்றும் போற்றி மகிழக்கூடியவன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு சொத்துக்கு அதிபதி புருஷன். அவங்க வந்து இந்த மேடையில் உட்காந்துருக்கும் போது எனக்கு உண்மையிலேயே கண்கள் பணிக்கிறது. கடந்த வாரம் ரம்பானுடைய கணவர் இந்திரன் என்னிடம் வந்து, அப்பா என்னுடைய மனைவி உங்கள் ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம். ஆனால் வீட்டிலேயே இருக்கிறது அதுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் உறுத்தலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன், அது சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு திரும்பவும் ஒரு சினிமாவில் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொன்னார். டேய், அதுக்காக நீ படம் கூட எடுத்துடாதடா, நானே கண்டிப்பாக பண்ணித்தரேன், என்னுடைய ரொம்ப நல்ல நல்ல கம்பெனிக்கெலாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே உன் வரவு நல்வரவாக ரொம்ப அம்மா, உன் அம்மான்னு சொல்கிறது என் மகளாக நினச்சி தான் சொல்கிறேன். அடுத்து வந்து அம்பிகா மேடம் இருக்காங்க. கூலிக்காரனுக்கு என் படத்தில் பணியாற்றுறதுக்காக பல முறையை முயன்று அது நடக்காமல் போச்சு. இருப்பினும் எதா ஏதாவது ஒரு காரணத்தில் உங்களை ஒரு படத்தில் நடிக்க வைக்கணும்னு நான் எண்ணது உண்டு. ஆகவே தியாகராஜன் சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. வண்ண வண்ண பூக்கள்ல அவருடைய மகனை என் வாலண்டியராக வந்து கொடுத்து அதுக்கு ஒரு பெரிய தேசிய விருதே கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணகர்த்தா விளங்கினார். ஆகவே பிரசாந்த் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். ஆகவே சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரினா இவ்வளோ நல்லா பேசுவார்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப நல்லா பேசினார், படத்தில் ஊன்றி இருக்கிறாரு, ஒரு ஒரு ஃப்ரேமாக அலசி அலசி சொல்கிறாரு. ஆகவே அவர் அப்படிப்பட்ட படத்தை எடுத்து விநியோகிக்கிறது உண்மையிலேயே சால சிறந்தது.
இப்போ சார் பேசிட்டு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு கோதண்டம்.
உங்களுக்கு எப்பயுமே தெரியாத, இப்போது ஏதோ ஒன்று தெரிஞ்சுதே, சந்தோஷப்படுறேன். சொல்லுங்க.
அடுத்து நம்ம வாய்ப்பெல்லாம் கேட்டு போறதை விட ரம்பா மேடம்க்கு டச் பாயா போயிட்டா என்ன
ஆ, நான் ட்ரை பண்ணேன், நீங்க சொல்லிட்டீங்க.
பாருங்க. ஓகே, நம்ம அந்த விஷயத்த இதை குறித்து நம்ம மேம்கிட்ட பேசுவோம், சரிங்களா?
ரைட்டு, கண்டிப்பா.
ஆ,
அதுக்கு முன்னாடி கேட்கணும்ல ரெண்டு பார்ட்டி புடிச்சு வச்சிருக்காங்களாம் இதே மாதிரி.
ஐயோ
அவங்க என்னன்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன் உடனே.
சரி சரி, இப்ப கூட்டம் நான் மற்ற பார்த்துறேன்.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஒருவேளை உங்ககிட்ட யாருன்னா திருடி செயின் கீன்னு அறுத்தாங்கன்னா நீங்க பண்ண வேண்டிய அடுத்த வேலை என்ன தெரியுங்களா? அவனை பார்த்த உடனே நீங்க சொல்ற வார்த்தை, ஏய் நீ வந்து அவன் பையன் தானே அப்படின்னு சொல்லுங்க. அவன் கன்ஃபியூஸ் ஆயிடுவான், ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களோட்டு ஒரு வேளை விட்டுட்டு போலாம். இதுவும் சேஃப்டி. நீ குமார் பையனா சுந்தர் பையனான்னு கேட்காதீங்க. எவனா எடுக்கும், டேய் டேய் நீ அவன் பையன் தானே. அவன் பாப்பான் ஹெல்மெட் போட்டிருக்கோம், மாஸ்க் போட்டிருக்கோம், அப்படியும் கண்டுபிடிச்சிட்டாங்களோ, ஒருவேளை அப்படியே காப்பாற்ற முடியும். இது ஐடியா நல்லா இருக்குல்ல சார்?
சூப்பர் ஐடியா கோதண்டம்.
நான் அந்த ரெண்டு பேரும் மட்டும் கூப்பிட்டு வந்துடுறேன், பாத்துக்கிறேன்.
ஆ சரி சரி, அது பாருங்க பாருங்க. நம்முடைய ராபர்ட் டீமை வாழ்த்துவதற்காக ரம்பா மேம் அவர்களை பாசத்துடன் மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க மேம். மேம் சார் வந்து ஹைலைட்டு பாம் பிளாஸ்ட் சார். ஆமா, அப்ப ஃபிளாஷ் லைட்லாம் எரியும், ஃபோன் லைட்லாம் எரியும் அப்போ பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜ்ல பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலா தானு சார் நான் சீக்கிரட்டா வந்திருக்கேன், யாருக்கும் எதுவும் சொல்லாம. சரி கவிதா வாழ்த்துக்காக இங்க வந்திருக்கேன், அவர் போட்டு அடிச்சுட்டாரு.
அதான் நான் இப்போ மே மேடம் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நான் ஹாப்பியா ஜா ஜாலியா சீக்ரெட்டா வந்திருக்கேன் மேம், சார் போட்டு அடிச்சுட்டாருன்னு சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். ஏன்னா நிறைய நிறைய நான் எனக்கு தெரிஞ்சவங்களை எல்லாரும் மீட் பண்ணும்போது எனக்கு அங்கே ரூம்ல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் ஒன்று எனக்கு கவிதா எப்போ இங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு கூப்பிட்ட உடனே ஆஹ் இப்பதான் சொன்னாங்க இங்கிலீஷ் சேர்க்கக்கூடாதுன்னு, அதை ட்ரை பண்றேன் தமிழ்லேயே பேசுறதுக்கு எதுவும் ஆட் பண்ணாம. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் நாங்க எந்த ஹீரோயின் ஆகட்டும், எந்த படம் ஆகட்டும், எந்த ப்ரொடியூசர் ஆகட்டும், எந்த டைரக்டர் ஆகட்டும், யார் வந்தா கூட எங்களை எல்லாரையும் ஆஹ் ஜனங்க கிட்ட கொண்டு போறது நீங்க பிரஸ் மட்டும்தான், பத்திரிகைக்காரங்க மட்டும்தான். அப்படிப்பட்ட அவங்க எப்பவுமே முன்னுக்கு இருந்து எங்களை முன்னுக்கு வச்சு அவங்க பின்னுக்கு இருந்து எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்து இப்போ கவிதா அப்படியே ஒரு பத்திரிகைக்காரனா வந்து என்ன ஒரு ப்ரொடியூசரா இங்க வந்து நின்னு இருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ அந்த விஷயத்துக்காண்டி நான் அவங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் அவங்களுக்காண்டி. அண்ட் இன்னொன்னு, as a woman first time ஒரு பெண் பெண் வந்து நிறைய பெண்கள் பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு பத்திரிகையில இருந்துட்டு அவங்க மெது மெதுவா படி ஏத்து அவங்க சொந்த உழைப்புல இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் இன்னொன்னு எல்லாரும் சொல்றாங்க சின்ன படம் பெரிய படம்னு. எனக்கு அதெல்லாம் தெரியல, எனக்கு ஒரு நல்ல படமா தான் தெரிஞ்சது. ஏன்னா ட்ரைலர் பார்த்தேன், அது வந்து ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப நான் இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு கூடி இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்கிரீன் பிளே டிரெக்ஷன் எல்லாமே சூப்பர்பா இருந்தது ஒரு ட்ரெய்லர்லயே. ஸோ நான் படம் கூட நான் யோசிக்க முடியும் எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லி. அப்படியே நீங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல படத்து, எல்லா நல்ல படத்துக்கு எப்படி நீங்க சப்போர்ட் தருவீங்க, எப்படி ஜனங்களுக்கு முன்னாடி கொண்டு போவீங்க, அதே மாதிரி இந்த படம் கூட நீங்க அப்படி சப்போர்ட் பண்ணி ஜனங்களை முன்னாடி ஜனங்களை முன்னாடி கொண்டு போய் நிக்கணும், வெற்றிகரமா பண்ணணும்.
ஓகே, அடுத்தபடி நல்ல தருணம். இப்பொழுது ராபர்ட் படத்தினுடைய story and screenplay writer இயக்குனர் திரு அனந்த கிருஷ்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் கூறுவார்.
ஆக்சுவலாக மெட்ரோ படம் பண்ணி முடிச்சு முடி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒரு டூ இயர்ஸ் வந்து கரெக்டான ப்ராஜெக்ட் அமையல. அப்போ மெட்ரோ படத்தில் வந்து பாண்டி வந்து என் கூட ஒர்க் பண்ணார். அவர் வந்து டூ இயர்ஸும் ஒரு டேரக்டர் கூட ஒரு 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 அசோசியேட்டாக இருக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படின்னா, ஒரு ஆறு வருஷம் இருப்பாங்க, அதில் ஒரு ரெண்டு வருஷம் வேலை நடக்கும், ஒரு நாலு வருஷம் வேலை நடக்கும் நடக்கும் நடக்கும்ட்டு போயிட்டு போயிட்டு ஏமாந்து ஏமாந்து அந்த டேரக்டர் வருவார்ல, அது கூட வந்து அந்த டேரக்டர் மட்டும் ஏமாற மாட்டாரு, அந்த பின்னாடி ஒரு டீம் இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைனான்னு தெரியும், அவங்களுக்கு பிரச்சனையே தெரியாது. ஸோ அந்த ஒரு இடத்துல கூட என்னை விட்டு போகாம கிட்டத்தட்ட மெட்ரோல இருந்து கோடியில் ஒருவன் வரைக்கும் இப்போ நான் பண்ணிட்டு இருக்க நான் வயலன்ஸ் படம் வரைக்குமே என் கூட வந்து பக்கபலமா இருந்த பாண்டிக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தின் மூலமா ஒரு இயக்குனர் ஆகிறது எனக்கு ரொம்ப இதுதான் என்னோட பெஸ்ட் மூமெண்ட்டாக நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா அவரோட ஹானஸ்டிக்கும் அவரோட டெடிகேஷனுக்கும் கண்டிப்பா அவர் வந்து ஒரு நல்ல இயக்குனரா வருவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் வந்து எல்லா எல்லா ப்ரெஸ் மீட்லேயுமே என்ன ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒன்று சொல்லுவேன் என்னன்னா, நான் வந்து ப்ரெஸ்ஸை நம்பி மட்டும் தான் படம் எடுக்கிறேன். நிறைய பேர் கேட்பாங்க, மெட்ரோ ஹிட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பெரிய ஹீரோ வச்சே படம் பண்ணுறீங்க படம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு. அது வந்து என்னன்னா, ப்ரெஸ்ஸை நம்பி படம் எடுக்கிறேன், என் இஷ்டத்துக்கு நான் வேலை செய்வேன், அந்த இஷ்டம் கரெக்டா இருக்கா இல்லையான்னு ப்ரெஸ் எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அது மூலயமா எனக்கு நிறைய வியூவர்ஷிப் கிடைக்குது, நிறைய ஆடியன்ஸ் கிடைக்கிறாங்க, நான் படம் பண்றேன் ரெகுலரா அப்படின்ட்டு தைரியமா சொல்லுவேன். இதை வந்து கோடியில் ஒருவன்லையும் சொன்னேன், இப்பயும் அதுதான் சொல்றேன். எனக்கு கொடுத்த அதே ஆதரவை பாண்டிக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த படத்துல இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் என் எஸ் உதயகுமார், அவரும் என்னோட எல்லா படங்களும் பண்ணுவார். அண்ட் நாங்கள் வந்து இந்த படம் ஷூட் பண்ணும்போது அவங்க அந்த ஷூட் பண்ற டீம் வந்து டோட்டலாவே ஒரு கொரில்லா ஃபோர்ஸ் மாதிரி தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த படம் ஃபுல்லா ஒரு பர்டிகுலர் டேல ஓஎம்ஆர் பக்கம் போயிட்டு இருக்கும்போது, நான் ஓஎம்ஆர் பக்கம் ரெகுலரா போய், என்னோட வீடு அங்கதான் இருக்கு. போகும்போதெல்லாம் முன்னாடி நிறைய ஸ்நாச்சிங்ஸ் நடந்துட்டே இருக்கும் பல வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, சிசிடிவி வந்து போட்டா இதை கண்ட்ரோல் பண்ணலான்ட்டு மெயினா வந்து சிசிடிவின்றது இந்த ரோட் கிரைம்ஸ் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு கண் கண்காணிக்கிறதுக்கு தான் போட்டாங்க. அதுலயும் சில டீம் ஒன்று உருவாகி என்ன பண்ணாங்கன்னா, எங்கெங்கெல்லாம் சிசிடிவி இல்லையோ, எங்கெங்கெல்லாம் சிசிடிவி ஒர்க் ஆகலையோ, இதை வந்து ஒரு பிளான் போட்டு இது ஒரு மாடஸ் ஆப்ராண்டி மாதிரி இது ஒரு வழிமுறைப்படுத்தி ஒரு கேங் வந்து கொள்ளடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த கேங்கை பிடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கேங்கோட வழிமுறை, இந்த கிரைம் பண்ற வழி வழிமுறைனா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சிசிடிவி பெருசா கிடையாது, இப்ப டோட்டலா சிசிடிவி வந்துருச்சு. இருந்தாலும் அதுல வந்து இந்த கிரைமை கரெக்டா பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க போடுற அந்த பிளானு, அதுக்கு பின்னாடி இயங்குற கேங்கு, அதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து மெட்ரோ ஆல்ரெடி ஒரு எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டோம். அது வந்து ஒரு தீஃப தீஃபை பத்தின கதை. தீஃப்னா ஒரு ஒருத்தவன் போறான், அவன் அவன் முகத்தை காட்டாம செயினை ஸ்நாச் பண்ணிட்டு காணாம போயிடுவான். ராபர் வந்து தீஃப் வேற, ராபர் வேற. ராபர் வந்து நின்னு பயத்தை காட்டி அவன் வந்து ஒரு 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 ஹார்ம்னஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நகையை திருடிட்டு போவான். ஸோ இதுதான் தீஃபுக்கும் ராபருக்கும் இருக்கிற வித்தியாசம்னு மெட்ரோலே சொல்லியிருப்போம். ஸோ அது ஒரு தீஃபோட கதை, இது ஒரு ராபரோட கதை. இந்த படத்துல வந்து மியூசிக் பண்ண என்னோட ஃப்ரெண்ட் ஜோஹன், அவரும் மெட்ரோ படத்தோட மியூசிக் டைரக்டர் தான். ரொம்ப இன்டென்ஸான ஒரு பிஜிஎம் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப லாங் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்து என்னோட கோ டைரக்டருக்கும் சப்போர்ட் பண்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் இந்த படத்தை என்னோட சேர்ந்து தயாரித்த கவிதா கவிதா அவர்கள் வந்து ரொம்ப நாள் என்னோட தோழி. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்து இப்போ ஒன்றா ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்களோட சப்போர்ட்டும் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பலம். அண்ட் ஆஃப்டர் that இந்த படத்தில் நடித்த ஜேபி சார் ஜேபி சார் வந்து இந்த படத்தில் ஆக்சுவலாக ராபர் கேரக்டர் நெகட்டிவ், எல்லாமே நெகட்டிவ் ஷேட் கேரக்டர். இதுல வந்து ஜேபி சார் கிட்ட போய் பாண்டி கதை சொல்லிட்டு அவரை மீட் பண்ணும்போது என்னன்னா, இந்த படத்துல ரெண்டு ஓல்ட் மேன் இருப்பாங்க. இந்த ஓல்ட் மேன் தான் அந்த ரெண்டு படத்தோட லீட், ஆக்சுவலா பாசிட்டிவ் கேரக்டர்ஸ். அந்த ரெண்டு இது வரைக்கும் பாசிட்டிவ் கேரக்டர் லீடா வச்சு பண்ணா ஒரு எங்க ஹீரோ பண்ணுவாங்க அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் தான் பாசிட்டிவான கேரக்டர் இந்த படத்துல. அவர் வந்து ரொம்ப சேலஞ்சா அக்செப்ட் பண்ணி இது பண்ணாங்க. அவரும் பாண்டி சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த காம்பினேஷன்ல நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஊரே கலக்கினுங்கிற ஒரு கேங்கு. அந்த கேங் யாராலையும் எதுவும் பிடிக்க முடியல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஸ்கெட்ச் போடுறாங்கன்ற சீக்வன்ஸ்லாம் நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணோம். அது எல்லாமே நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு படத்துல பார்க்கும்போது ஒரு தியேட்ரிக்கல் கிரிப்பிங் மூமெண்ட்டா இந்த படம் இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த படத்துல நடிச்ச டேனி அவரும் வந்து சொன்ன நான் இந்த படத்தோட லீடு வந்து ஒரு கொடு கேவலமான கேரக்டர், அவனுக்கு ஒரு வில்ல இருப்பான், அவன் அவனை விட கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொன்னா இதுதான் எனக்கு வேணும் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய நடிச்சு ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு நல்ல டீம் ஒர்க்கா சேர்ந்து எல்லாம் ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. குறிப்பா வந்து art director Saravanan, stunt Mahesh, அவர் வந்து இந்த இந்த ஸ்டண்ட் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொண்ணோட ஷாலை வந்து இது பண்ணும்போது அந்த பொண்ணு ஒரு ஆர்க் ஆர்க்கா போகணும், அந்த ஃப்ரேம்ல வந்து ஒரு ஆர்கிஷா தெரியணும்னு ஒரு பிளானு. அதுக்கு அவர் அவர் பிளான் பண்ண விஷயம் அது ரொம்ப ஷார்ட்டான டைம்லேயே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிற வேலையை ரொம்ப ஷார்ட்டான டைம்லேயே கிளியரா பிளான் பண்ணி அவங்க டீம் வச்சு பண்ணி கொடுத்தாரு. அந்த பொண்ணு அந்த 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 பர்டிகுலர் கேரக்டர் பண்ண அந்த பொண்ணுமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஏன்னா ஒரு ஹாஃப் டே அவங்க ரோப்ல வந்து she has to fly for like forty fifty feets பறந்துகிட்டே இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களும் அவங்க வர முடியல. அவங்களுக்கும் எங்க இருந்தாலும் என்னோட thanks. And இந்த படத்தோட லிரிக் ரைட்டர் அருண் அருண் பாரதி நண்பர், அவரும் இந்த படத்துல ஒரு அழகான சாங் எழுதியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றிகள். அப்புறம் படத்தோட எடிட்டர் ஸ்ரீகாந்த் அண்ணன், அவர் அவர் என்னோட எல்லா படமும் அவரும் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அடுத்து நான் வயலன்ஸ்லயும் அவரும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எங்க அண்ணனா இருந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா நானும் எடிட்டர் தான், அதனால எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம அவர் என்ன ஹேண்டில் பண்ணிக்குவாரு. ஸோ ஒரு அசிஸ்டன்ட் எடிட்டரா என்னை போட்டு நான் ஒரு அசிஸ்டண்டாவும் வேலை பார்த்துன்னு இருப்பேன். ஸோ அதனால அதுக்கான ஒரு இது பண்ணதுக்கு அலோவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே, thank you. And இந்த படத்தோட ஹீரோ சத்யா, சத்யா வந்து மெட்ரோல ஒரு கேரக்டரா பண்ணி ஒரு அந்த ஃபேஸ் வந்து இந்த பர்டிகுலர் கேரக்டருக்கு கரெக்டாக இருந்தது. நிறைய எழுதுவீங்க, அவருக்கு நல்ல பாராட்டு கிடைச்சிது. ஆனாலுமே எப்போ மீட் பண்ணாலுமே அவருக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும், பட் பறி போயிட்டே இருந்துச்சு. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், சரி இவன் ஒரு ஸ்டேஜில் வந்து ட்ரை பண்ணிட்டே இருப்பானா இல்லை விட்டுட்டு போயிடுவானா அப்படின்னு தெரியாம இருந்தது. ஏன்னா நாங்களும் அப்போ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த டைம். ஆனால் சத்யா வந்து சினிமா தான் என்னோட லைஃப் அப்படின்ட்டு அவன் டெடிகேட்டிவா அடிக்கடி வந்து பல பேரை மீட் பண்ணி ஏதாவது ஒரு நல்ல கதையில நடிச்சிட மாட்டோமா, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதான்னு அவரோட தேடல் தான் இந்த படம் வந்து அவருக்கு நடந்தது. அந்த தேடலோட ரீசன் தான். அந்த தேடல் என்னைக்குமே அவருக்கு இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவர் வந்து இந்த படத்துல ஜெயிச்சாருன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். And Sakthi sir, Sakthi sir வந்து படம் பார்த்துட்டு அப்புறமா தான் மீட் பண்ணேன் நான். அவருக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு படம் வந்து எடு எடுத்து முடிச்சிடலாம், அது ரோட்டில் சகதியில் எங்கே வேணாலும் கடந்து அது வந்து ஹார்ட் கோர் கொரில்லா மேக்கிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த படத்தை எடுத்துட்டோம். எடுத்துட்டு எல்லாம் எடிட் டேபிளில் வச்சு ஒரு இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி அடுத்து போய் சேர்க்கறது அப்படின்னா அது வந்து ஒரு ரொம்ப அதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணல. ஏன்னா மெட்ரோ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அந்த படம் வந்து ரிஜெக்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஏ சர்டிஃபிகேட் படமே சென்சார்ல ரிஜெக்ட் ஆச்சு. ஸோ நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு. இந்த படத்துல அந்த இஷ்யூஸ்லாம் எதுவும் இல்லாமல் ரிலீஸ் வரைக்கும் பண்றதுக்கான எல்லா ப்ரொசீஜருமே சக்தி சார் வந்து வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வந்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வந்து அந்த ஒரு ஒரு ஹானஸ்டான படமா இருந்தா அதை வந்து பெட்டிங்கிற பேர்ல அழிக்காம அதை வந்து சப்போர்ட் பண்றதுக்கு அவர் மாதிரி ஆட்கள் இருக்க வரைக்கும் கண்டிப்பா வந்து கண்டென்ட் இருக்கிற படங்கள் வந்து நிச்சயமா ஓடிடியில மட்டும் இல்ல தேட்டர்லயும் நல்லா ஓடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது சார். ரொம்ப நன்றி சார். அண்ட் இந்த படத்துல பாண்டியோட ஒர்க் பண்ண அவங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அப்புறம் அவங்க டீம் எல்லாருக்குமே என்னோட ரொம்ப நன்றி. என் கூட ஒர்க் பண்ணவங்க தான் பாண்டி கூடயும் ஒர்க் பண்ணாங்க. ஸோ ரொம்ப thanks எல்லாருக்கும். பாண்டிக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. அடுத்தடுத்து உங்களோட ஃபங்க்ஷனையும் இந்த மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ சீக்கிரமா நல்ல படம் பண்ணுங்க, வெயிட்டிங். அண்ட் ஆஃப்டர் that அந்த படத்துல வந்து கோரியோகிராஃபராக இருந்த ஹரி மாஸ்டர் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் இபிஆர் இருந்த சிவகுமார், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மற்றபடி சொல்லணும்னா இது ஒரு ஆக்சுவலாக இது ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம். ஸோ அது அந்த அப்படியே தான் நாங்கள் இதை நாங்கள் கொண்டு வரோம் ஹானஸ்டாக. ஸோ இந்த படம் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு விமன் அவேர்னஸ் மூவியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம விமன்ஸ் டே நாளைக்கு கொண்டாடுறாங்கன்னு கொண்டா கொண்டாடிட்டு இருந்தோம். என்னைக்குமே ஆதிக்கம் என்பது ஜாதியின் அடிப்படையில் மட்டுமல்ல, நாட்டின் அடிப்படையில் மட்டுமல்ல, மனிதனின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஒரு விக்டிம் பேஸ்டு ஆதிக்கம் நடக்கும். என்னன்னா ரோட்ல ஒரு பொண்ணு வந்து நடந்து போவோம், அந்த பொண்ணை போய் இவங்க ஸ்நாச் பண்ணுவாங்க, அந்த பொண்ணுகிட்ட போய் அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த பொண்ணு வந்து இப்படி பண்ணலாமாமா, இவ்வளவு செயின் போட்டு போகலாமாமா, ரோட்ல ஒரு பொண்ணு இப்படி போகக்கூடாதுமா அப்படின்ட்டு இந்த சமுதாயம் வந்து ஆதிக்கம் செலுத்துவங்க பக்கம் வந்து கேள்வி கேட்காம விக்டிம் பக்கமே அந்த கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. இ- அதனால என்னைக்கு அந்த ஒரு கேள்வி கேட்கறது நிக்குதோ, ஆஹ் சமுதாயம் அன்னில இருந்து ஒரு நல்ல ஷேப் எடுக்கும். So we have to stop blaming the victims every time. எப்பயுமே வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்கள நம்ம ப்ளேம் பண்ணக்கூடாது. பாதி பாதிப்பை ஏற்படுத்துறவங்கள திருத்த திருத்த ஒண்ணு திருத்தணும், இல்ல அவங்கள வந்து களை எடுக்கணும், அவ்வளவுதான். இதுதான் இதோட ரிசல்ட். ஸோ அந்த மாதிரியான ஒரு படமா அது ரோட்ல நடந்தாலும் சரி, வீட்டுல நடந்தாலும் சரி, ஸோ இந்த படம் வந்து அஹ், அந்த மாதிரியான ஆதிக்கத்தை, கிரைம் ஆதிக்கத்தை, அதுவும் ஒரு பெண்கள் மேல் செலு- செலுத்தப்படும் ஒரு கொடூரமான ஒரு ஆதிக்கத்தை எடுத்து சொன்ன ஒரு படம் தான். கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எனக்கு இந்த படத்துக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.